ஓம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கடந்த சில வாரங்களாக மனித பிறவியினுடைய மகா உன்னதத்தை பற்றி சற்றே சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். அதில் இந்த மனித பிறவியினுடைய ரகசியமானது அது பரஸ்யமாக இருந்தாலும் கூட அது மிகவும் ரகசியமாக நிறைய பேருக்கு இருக்கிறது. சிலர் இதை புரிந்து தன்னுடைய பிறப்பினுடைய பயனை அடைந்தார்கள். பலர் இன்னும் இந்த ரகசியத்தை புரியாமல் பிறந்து பிறந்து இறந்து இறந்து மீண்டும் அந்த ஜீவ பிரயாணத்தை தொடர்ச்சியாக தொடர்ந்து அதிலேயே பிரயாணித்து கொண்டு வருகிறார்கள். இந்த மனித பிறவியினுடைய மகத்துவம் என்ன? எதற்காக இந்த மனித பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த மனித பிறவியானது மனிதன் மிகவும் கிடைப்பதற்கு அரிய பிறவியானது இந்த மனித பிறவி. பல கோடி ஜென்மங்கள் பிறப்பு எடுத்து இறந்து இறந்து இந்த ஜென்மமானது மனித பிறவியானது கிடைக்கப்பட்டது. இந்த மனித பிறவி எதற்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் அவன் அந்த இறைவனை அடைவதற்காக. அதுதான் பிறவியினுடைய பயன். எங்கிருக்கின்ற இறைவனை அடைய வேண்டும்? இறைவன் எங்கிருக்கின்றான்? இந்த மனிதன் எங்கிருக்கின்றான்? இவர்கள் இருவருக்கும் பெரிய தூரம் இல்லை. எவ்வளவு தூரம் என்று சொன்னால் கண்ணாடியில் விழுகின்ற பிம்பத்திற்கும் கண்ணாடிக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம்தான் மனிதனும் இறைவனும் இருக்கின்ற தொலைவு. ஆனால் இவன் அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளாமல், அப்படி என்றால் என்ன? அந்த இறைவனும் அந்த மனிதனும் ஒன்று, அந்த ஜீவனும் மனிதனும் ஒன்று. ஆனால் சில விஷயங்கள் அவனை அந்த இறைவனாக, அந்த இறைவனை அடைவதற்கு உண்டான அந்த வழியை தெரிய விடாமல் தடுத்து மறைக்கிறது. இதற்கு பெயர் மறைப்பின் பெயர் ஆவரணம் என்று பெயர். அது மாத்திரமல்ல, அவன் இறைவனை பற்றின எண்ணங்கள், இறைவனை பற்றின விஷயங்கள், இறைவனை பற்றின அற்புதங்கள் அவனுக்கு வேறு வேறாக புலப்படுகிறது. இதற்கு பெயர் விக்ஷேபம் என்று பெயர். அதற்கு பெயர் கற்பனை என்று பெயர்.
அவன் வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாழ்க்கையில் அவன் எட்டு மணி நேரம் விழிப்பில் இருக்கின்றான், எட்டு மணி நேரத்திற்கு மேல் சொப்பனத்தில் இருக்கின்றான், எட்டு மணி நேரத்திற்கு மேல் ஆழ்நிலை உறக்கத்தில் இருக்கின்றான். அதாவது ஜாக்கிரத்து விழிப்பு நிலை, சொப்ன கனவு நிலை, சுசுப்தி ஆழ் உறக்க நிலை. இந்த நிலையில் அவனுடைய வாழ்க்கையானது நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக அவன் கழித்து கொண்டிருக்கின்றான். ஆனால் விழிப்பிலாவது இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவனுக்கு வரும் என்றால், அப்படி கணக்கெடுத்து பார்த்தால் உலக மக்கள் தொகையில் ஒரு சதவிகிதத்தில் ஒரு சக சதவிகிதம் கூட கிடையாது. ஆகையப்படினால்தான் கிருஷ்ணர் சொல்றார், மனுஷ்யானாம் சகசிரேஷு, ஆயிரத்தில் ஒருவர் கூட என்னை வந்து அடைவது இல்லை அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம ரெண்டு விஷயத்தை பார்த்தோம், மறைப்பு, கற்பனை. இந்த இரண்டு தான் மனித பிறவியை அவன் அந்த உன்னதத்தை, அந்த பயனை அடைய விடாமல் அவனை தடுத்து அலைக்கழிக்கின்றது. அப்படி அலைக்கழிக்கின்ற அந்த மறைப்பு என்ன, கற்பனை என்ன என்பதை நாளைய சந்திப்பில், அடுத்த சந்திப்பில் நாம் காண்போம் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். ஓம் தத் சத்.